ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டாங்க, அக்கா நீங்கள் மிளகாத்தூள் எப்படி அரைப்பீங்கக்கா, வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ தான் மிளகாத்தூள் காலி ஆகிடுச்சு. இன்றைக்கி தான் அரைச்சேன், அதுதான் வீடியோ எடுத்திருக்கேன். நான் வந்து எப்போவுமே ரெண்டு கிலோ மிளகா ரெண்டு கிலோ தனியா இப்படி தான் எடுப்பேன். எப்போவுமே இப்படி தான். அது ஒரு மூணு மாதத்துக்கிட்ட கரெக்டாக இருக்கும். இதில் வந்து என்னென்ன பொருட்கள்லாம் போடுன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு கிலோ மிளகா ரெண்டு கிலோ தனியாக்கு இரநூறு கிராம் கடலைப்பருப்பு, இரநூறு கிராம் துவரம்பருப்பு, இரநூறு கிராம் வந்து மிளகு, இரநூறு கிராம் சீரகம், வெந்தயம் மட்டும் நூறு கிராம் போடுவேன். அடுத்து வந்து பெருஞ்சீரகமும் வந்து இரநூறு கிராம், நூறு கிராம் சுக்கு, நூறு கிராம் மஞ்சள், நூறு கிராம் பெருங்காயம், அடுத்து வந்து தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, அடுத்து வந்து கொஞ்சம் பிரியாணி இலை போடுவேன். பிரியாணி இலை எதுக்கு போடுறதுனா கொஞ்சம் வாசனையாக இருக்கும் மிளகாத்தூள், அதுக்காக தான். அதே டைமில் கருவேப்பிலை போட்டாலும் நல்லா வாசனையாக இருக்கும். இது ரெண்டுமே நல்லா வறுத்துட்டு போடணும். பச்சையாக இருந்துச்சிங்கன்னா வறுத்துட்டு போடணும், இல்லைனா வந்து மிளகாத்தூள் சீக்கிரம் கெட்டு போயிடும். எனக்கு வந்து இது வறுத்துட்டு அரைக்கிறதுனால மூணு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். மிளகா ரெண்டு கிலோ எடுத்திருக்கேன், குண்டு மிளகா தான் எடுத்திருக்கேன். தனியாவையும் நான் வறுப்பேன், ரொம்ப வறுத்துடக்கூடாது, லேசாக தனியாக வந்து அந்த ஸ்மெல்லு வரும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் வறுத்தா போதும். இது வந்து பிரியாணி இலை மட்டும் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் தீஞ்ச மாதிரி ஆயிடுச்சு, மற்றபடி ஓகே தான். இவ்வளோ தான் வந்து நான் போடுற பொருட்கள் மிளகாத்தூளில். நிறைய பேர் ஒவ்வொரு மாதிரி அரைப்பீங்க, நான் இப்படி தான் அரைப்பேன் எப்போவுமே. குழம்பு வந்து திக்காகவும் இருக்கும், அதே டைமில் வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். என்னோடய லஞ்ச் பாக்ஸ் வீடியோவில் பார்த்து குழம்பு கலர் நல்லா இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆனால் இது வந்து ரொம்ப கலர்லாம் வராது. ஏன்னா நான் ரெண்டு கிலோ மிளகாய்க்கு ரெண்டு கிலோ தனியாக எடுத்திருக்கேன். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மிளகா வந்து அதிகமாகவும் தனியாக கம்மியாக போடுவாங்க. இங்கே வந்து குழந்தைங்கள்லாம் இருக்கிறதுனால நான் வந்து நிறைய காரம் போடாமல் நிறைய பொருட்கள் சேர்த்து நிறைய வந்து திக்காக ஆறா மாதிரி தான் பண்ணுவேன். ரொம்ப காரம் இருக்காது. மிளகாவையும் நான் வந்து மிளகாவை மட்டும் வறுக்க மாட்டேன், மற்றபடி தனியாவையும் வறுத்து தான் அரைப்பேன். இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் எடுத்துகிட்டு மில்லுக்கு கிளம்ப வேண்டியது தான். எங்கள் ஊர்லேயே இருக்குங்க மிளகாத்தூள் அரைக்கிற மில்லு எல்லாமே. இப்போ எல்லாமே எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இதுக்கப்புறம் வந்து போய் அரைச்சிக்கிட்டு வந்து எப்படி நான் மில்லில் கொடுத்து அரைக்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ மில்லுக்கு வந்தாச்சு. மில்லு வந்து எங்கள் ஊர்லேயே தாங்க இருக்குது. இதில் இருக்கக்கூடிய மஞ்சள் மட்டும் தனியாக எடுத்து அந்த மிஷினில் போட் போடுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிஷினில் கொட்டி உடச்சி அதுக்கப்புறம் இன்னொரு மிஷினில் போட்டு பவுட்ரு பண்ணி தராங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு டைம் இல்லை அஞ்சு டைம் அரைச்சா தான் நல்லா ஃபைன் பவுடராக வரும் போல். அது கூடவே நான் வந்து பச்சரிசியும் எடுத்துகிட்டு வந்தேன் கோலமாவுக்கு. இது ரேஷனில் போடுற பச்சரிசி தான், இதையும் அரைச்சிட்டு போகலான்னு எடுத்துகிட்டு வந்தேன். கோலமாவுக்கு வந்து பச்சரிசி இல்லாமல் ஒரு மாதிரியாக இருக்குது கோலமே, ரொம்ப லைட்டாக. இதுக்கப்புறம் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும் நம்ம கோலம். இப்போ இந்த பையில் இருக்கிறது எல்லாமே வந்து அரைக்கிறதுக்கு தாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு மிஷினில் போட்டு அதுக்கப்புறம் அரைச்சதுக்கப்புறம் தான் இந்த மிஷினுக்கு வருது. எப்போவுமே ஒரு குழம்புக்கு முக்கியம் வந்து மிளகாத்தூள் தாங்க. வேறு எது எதுலேயுமே டேஸ்ட் கொடுக்காது, ஆயில்லையோ இல்லை வேறு எதுலேயுமே கொடுக்காது. மிளகாத்தூளில் தான் வந்து குழம்போட டேஸ்ட்டே இருக்கும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி அரைப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சிலவங்க தனியாக த தனியாக தனியாகவும் மிளகா தனியாகவும் அரைச்சிலாம் போட்டு குழம்பு வைப்பாங்க. நான்லாம் அப்படிலாம் வச்சதே கிடையாது, எப்போவுமே இதுதான்.
முன்னாடி இருந்தே இப்படியே பழக்கமாயிட்டு இப்படி தான் அரைச்சிட்டு இருக்கேன். நீங்கள்லாம் உங்கள் வீட்டில் வந்து எப்படி மிளகாத்தூள் அரைப்பீங்க, அதில் என்னென்ன பொருட்கள்லாம் போடுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து வாசனைக்காக வந்து ஏலக்காய் அதெல்லாம் கூட போடுவாங்களாமா. நான் வந்து அதெல்லாம் போட்டால் ரொம்ப எல்லா குழம்பும் வந்து கறி குழம்பு மாதிரி ஸ்மெல் வந்துடும் இல்லையா, அதனால் வந்து பிரிஞ்சி இலை மட்டும் போடுவேன். அது கொஞ்சம் ரொம்ப அந்தளவுக்கு வாசனையாக இருக்காது, ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்கும். இப்போது நம்ம மிளகாவை வந்து உடச்சாச்சு. திரும்ப இன்னொரு மிஷினில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி அதுக்கப்புறம் தான் நம்மக்கிட்ட கொடுக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டைம் வந்து அரைக்கிறாங்க. நான் எப்போவுமே இங்கே தான் அரைப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிளகாத்தூள் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்படி தாங்க இருக்குது, இந்த கலரில் தான் வருது.
எனக்கு கலரே வர மாட்டுது, கலரே வர மாட்டேது.
நானும் நினச்சேன் என்ன என்ன இது ரெட் கலரே வர மாட்டேங்குதுன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் அந்த அண்ணன் சொன்னாங்க, ரெட் கலர் வரணும்னா மிளகா வந்து அதிகமாகவும் பொருட்கள் வந்து இல்லாமல் போட்டால் தான் ரெட் கலரில் வரும். இப்படி இருந்துச்சுன்னா மசாலா, அதாவது நிறைய பொருட்கள் போடுறதுனால இந்த கலர் வராதுன்னு சொன்னாங்க. ஒரு வழியாக இந்த பக்கெட் ஃபுல்லாக வந்துருச்சுங்க மிளகா.